ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முக்கியமான வீடியோ பார்க்க போகிறீங்க. நான் போயிட்டுருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணி ஆறுபடையில் உள்ள திருத்தணி முருகன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கேன். மேலே போகிறோம், ஆட்டோவில் போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ட்ரன்ஸ் கிட்ட விநாயகர் இருக்கார். விநாயகரை சேவிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மேலே ஏற வேண்டியதுதான். முருகன், திருத்தணி முருகனோட சுற்றி மலை பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. இங்கேருந்து கோபுரம், ராஜகோபுரம் கட்டிகிட்டு இருக்காங்க. நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். முருகனோட ராஜகோபுரம் அறுபடை வீடுகளில் 5வது இடம்னு சொல்லுவாங்க முருகனோட. இன்றைக்கி முருகனை பார்க்குறதுக்கு தரிசனம் பண்ண போயிட்டுருக்கோம். நேராக ஆட்டோவில் மேலேயே போயாச்சு. இதாங்க பஸ், ஆட்டோ வண்டியிலெல்லாம் போனால் அங்கே நிறுத்துகிற இடம். மண்டபம் பாருங்கள். அப்படியே போனோம்னா நான் இறங்கி நடந்து போயிட்டுருக்கேன் பார்த்தீங்களா. முருகா முருகா, முருகன் சுப்பிரமணிய சுவாமியோட கோயில் இதுங்க. அப்படியே மேலே வந்தாச்சு. ஆனால் உள்ளே போய் ஃபோட்டோ எடுக்க முடியாது, வீடியோவும் எடுக்க முடியாது. அப்படியே சுற்றி மட்டும் காட்டுறேன், பார்த்துக்கங்க. போகாதவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்குது இல்லைங்களா, அப்படியே அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சாமி கும்பிட்டாச்சுங்க. 100 ரூபா டிக்கெட்டு வாங்கி போய் சட்டு சட்டுன்னு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் பாப்பா எங்கள் தம்பி ஒய்ஃப் சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு சுற்றுறதுக்காக அப்படியே போயாச்சு. மேலேருந்து ஒரு வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கும் மலை. அப்படியே சுற்றிட்டு புளியோதரை வாங்கிட்டு வந்தாச்சு. இதாங்க முன்னாடி என்ட்ரன்ஸ், ராஜகோபுரத்துக்கு முன்னாடி கற்பூரம் ஏற்றுற இடம், அகாண்டம்னு வாங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா உண்டியல் இருக்குது. உண்டியலுக்கு முன்னாடி வேல் பதிச்சிருப்பாங்க. இங்கே தாங்க கற்பூரம் ஏற்றி கும்பிட்டு அவ்வளோதாங்க. சூப்பராக தரிசனம் முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.